ஹாய் ஹலோ, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் கொண்டு வந்திருக்கேன். எல்லோரும் பொங்கல் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் திணை பொங்கல் சாப்பிட்ருக்கீங்களா? எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? திணை அரிசி ஒரு அழாக்கு போட்டுக்கிறோம். அப்புறம் சிறுபருப்பு, பெருங்காயம், தண்ணி சேர்த்துட்டு நெய் ஆட் பண்ணி விசில் போட்டுடலாம். இப்போது ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போது தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, இஞ்சி, மிளகு, சீரகம். ஒரு கடாயில் எண்ணெய், நெய் ஆட் பண்ணி மிளகு, சீரகம், கருவேப்பிலை, இஞ்சி, முந்திரி இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா தாளிச்சிக்கலாம். இப்போது பொங்கலில் உப்பு போட்டு இந்த தாளித்ததெல்லாம் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணால் நம்மளோடைய திணை பொங்கல் ரெடி. இதோட தேங்காய் சட்னி காம்போ சூப்பராக இருக்கும். இப்போது இந்த பொங்கலில் மேலே நெய் ஊற்றிக்கலாம். கண்டிப்பாக பொங்கல் மாதிரியே இருக்கும், ஆனால் இது ஹெல்த்தி பொங்கல். ட்ரை பண்ணுங்கள். Tata, bye bye.